ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, என்னோடய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ப்ரெட்டு இருந்துச்சு அப்படின்னா உடனே சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். வேறு எதுவுமே நம்மளுக்கு தேவை கிடையாது. வாங்க குலோப் ஜாமுன் வந்து ரெடி பண்ணலாம். ப்ரெட்டை வந்து இப்படி சைடில் இருக்கிற எல்லா அந்த பீசஸ் எல்லாம் கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்படி ஒவ்வொரு பீ ஒவ்வொரு பீசஸ்லையும் எடுத்து கட் பண்ணி தனித்தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நான் ஒவ்வொன்றுலேயும் தனித்தனியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இதையும் நீங்கள் வேஸ்ட் பண்ண வேண்டாம். அந்த கட் பண்ணி வச்சுருக்க பீசஸையும் நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. தனியாக எடுத்து வச்சு அதையும் வந்து மிக்சி ஜாரில் போட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க. நான் இந்த கட் பண்ணி எடுத்து வச்சுருந்ததை நல்லா மிக்சி ஜாரில் போட்டு இப்படி எடுத்து வச்சுட்டேன். ஆல்ரெடி பால் வந்து காய்ச்சி வச்சுக்கோங்க. வச்சுன்னு ஆறுன பாலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதில் ஊற்றி அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி ஊற்றிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஆயிடக்கூடாது. தண்ணி ஆயிடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு உருண்டை பிடிக்க வராது. அதனால் பார்த்து ஊற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு நல்லா சப்பாத்தி மாவு பிசைகிற அளவுக்கு அந்த சைஸில் வந்து நல்லா உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், நல்லா பிசைங்க பிசையணும். பிசைஞ்சு இப்படி உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. கொஞ்சம் சாஃப்டாகவும் இருக்கணும். ஹார்டாக இருந்தாலும் நல்லா இருக்காது குலோப் ஜாமுனுக்கு. ஒரு சாஃப்டாக இருக்கணும். ஸோ எடுத்து ஒவ்வொரு உருண்டையாக நம்ம எடுத்து போட்டு வச்சுக்கலாம். ப்ரெட்டுனால கொஞ்சம் சிறு சிறுசாகவே நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். நல்லா அந்த உருண்டை பிடிக்கிறதுல தான் உங்களுக்கு வந்து இருக்குது. நல்லா உருண்டை பிடிச்சிக்கோங்க. உருண்டை பிடிச்சி ரெடியாக இங்கே வச்சுக்கலாம். நான் இங்கிட்ட என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி எண்ணெய் வந்து காயட்டும். காஞ்ச பிறகு இந்த ஒவ்வொரு உருண்டையாக போட்டு நம்ம எடுத்துக்கிடுவோம். குலோப் ஜாமுன் வந்து குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம டக்குன்னு போய் மாவு அதுக்காக இது பண்ணிக்கிட்டு இருக்கணும். ஆனால் ப்ரெட்டு வந்து ஆல்ரெடி நம்ம எல்லாருமே வீட்டில் இருக்க தான் செய்யும். ஸோ ப்ரெட்டை எடுத்து இப்படி சிம்பிளாக வந்து கட் பண்ணி எடுத்து செஞ்சுட்டா ஈஸியாக வேலை வந்து நம்மளுக்கு வந்து கம்ப்ளீட் ஆயிரும். ஸோ நல்லா உருண்டை பிடிச்சிக்கோங்க. உருண்டை பிடிச்சி நல்லா எண்ணெய் காயவும் ஒவ்வொரு பீசஸாக எடுத்து அந்த ஆயிலில் வந்து நம்ம போட்டுடலாம். எண்ணெய் காயவும் போடுங்க. காயறதுக்கு முன்னாடி போட்டிங்க அப்படின்னா நல்லா இருக்காது. எண்ணெய் நல்லா காயவும் ஒவ்வொரு பீசஸாக போட்டு நம்ம எடுத்துக்கிடுவோம். இதை நீங்கள் இப்படி செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம கடையில் போய் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் வந்து வந்து இது இருக்கும். இப்படி ஒரு முறை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் இதை செய்ய ட்ரை பண்ணுவீங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். ஸோ நல்லா போட்டுக்கோங்க. எண்ணெயிலே வந்து நல்லா இதாகட்டும். போட்டோடனே பெரட்டிடாதீங்க, பெரட்டக்கூடாது. போட்டு ஒரு ரெண்டு செகண்ட்ஸ் வந்து அதிலே இருக்கட்டும். ஸோ நான் வந்து இது ஒரு லீவ் டைமில் நம்ம வீக்கெண்டில் இப்படி செஞ்சு குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது அவங்களும் வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம இதையும் செஞ்சு அடிக்கடி ஏதாவது ஸ்நாக்ஸ் கொடு, குழந்தைங்க எப்போயுமே வந்து ஸ்நாக்ஸ் கேட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. நம்ம இதை டக்குன்னு செஞ்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா வேலை முடிஞ்சிடும். ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இதை நீங்கள் மறுபடியும் மறுபடியும் செய்வீங்க. இப்படி ஆயிலில் போட்டு நல்லா பரட்டி விட்டுருங்க.
பெரட்டிட்டு அது நல்லா பொன்னிறமாக வரணும். வரவும் அதை எடுத்துருங்க. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணிடக்கூடாது, ஏன்னா நம்ம ப்ரெட்டில் பண்ணுறதுனால கொஞ்சம் மெதுவாக பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், இப்படி வரணும். இப்படி வரும்போது என்ன பண்ணுங்க, எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு இங்கிட்டு வந்து நம்ம வந்து ஜீனி பாகு வந்து ரெடி பண்ணிடலாம். நான் ஒரு எட்டு ப்ரெட்டு வந்து சேர்த்துருக்கேன். அதுக்கு வந்து ஒரு அரை கிளாஸ் வந்து ஜீனி வந்து சேர்த்துருக்கேன். ஜீனி வந்து நம்மளோட அளவு தான். நீங்கள் வந்து போடும்போதே நம்மளுக்கே தெரிஞ்சிடும் இவ்வளோ தான் போடணும்னு. பார்த்து நீங்கள் வந்து ஜீனி பாகு வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இந்த இதில் வந்து அரை இது வந்துடணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஊற்றுறதுல அரை இது வந்துடணும். இப்படி ரெடி பண்ணி வச்சுருக்கிறதுல அதை எடுத்து இதில் கொட்டிடுங்க ஜீனி பாகுவை. ஸோ ஒரு டேஸ்டியான பிரெட் குலோப் ஜாம் வந்து ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு சாப்பிடுங்க. லாஸ்ட்டு ஃபைனலாக வந்து ஏலக்காய் வந்து போட்டுக்கோங்க. நல்லா உடச்சி இதில் வந்து போட்டுக்கோங்க. நீங்கள் செஞ்சு மட்டும் கொடுங்க, குழந்தைங்க விரும்பி சாப்பிட்டு மறுபடியும் மறுபடியும் செய்யுங்கன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ தூரம் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை லைக் பண்ணுங்கள் friends. Thank you thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில்.